ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ போட போகிறோம் பார்த்தீங்கன்னா, எப்போதும் போல ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான். சர்ப்ரைஸ் சொல்லுவோம், நான் போர் அடிக்க விரும்பலை. ஜஸ்ட் இன்றைக்கி அம்மாவுக்கு பர்த்டே, அதுக்காக சாரீ வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இது பெரிய நான் வாங்கியிருக்கிறது. இப்போ போயிட்டு இப்போ மணி 7 ஆயிடுச்சு. 7:30 போல் கேக் வெட்டணுன்னாங்க. இப்போ போயிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலி முன்னாடி என்ன வாங்கலாம் ஐடியாவில் இருந்தேன்னா, இங்கே நான் ஊருக்கு வரப்போ செயின் வாங்கலாம்னு இருந்தேன். அம்மாவுக்கு ஒன் போல் செயின் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான் ஐடியாவில் இருந்தேன். அது கன்ஃபார்மாக நான் அப்போலேருந்தே அதான் என் ஆசையை கூட. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தம்பி பிறக்கும், விசாகன் பிறக்கும், அது அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. தம்பிக்கு செயின் வாங்குவோம், அம்மாவுக்கு இந்த வாட்டி வாங்க முடியல. மேபி அடுத்த வாட்டி வரும்போது அம்மா கண்டிப்பாக வாங்கலாம். அப்புறம் அம்மா பற்றி உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அம்மா பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். அம்மா பார்த்தீங்கன்னா வளர்ந்தது எல்லாமே அம்மாச்சி வீட்டில் தான் வளர்ந்தாங்க. 18 வயசுலேயே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க எதுவுமே சின்ன வயசுலேயே அவங்க கல்யாணம் பண்ணவும் அவங்க எதுவுமே அந்தளவுக்கு ஆசையாக இல்லை, எதுவுமே ஒரு என்ஜாய் பண்ணலை லைஃப்பை. பாவம் இங்கே வந்து அப்பா முடியாமல் போனப்போ ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கொத்தனார் வேலைக்கு போனாங்க, செங்கல் தூக்க போனாங்க, எவ்வளோ வேலைக்கு போனாங்க, நிறைய கஷ்டப்படுற வேலைக்கு போனாங்க. அதெல்லாம் எதுக்குன்னா அப்பாவுக்கு மாத்திரை வாங்குறதுக்கோசரம் போனாங்க. அதெல்லாம் நினச்சா கட் பண்ணுறேன். இந்த வாட்டி கம்மியாக தான் சாரீ மட்டும் தான் இருக்கும். மேபி அடுத்த வாட்டி கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு அம்மாவுக்கு கோல்டில் பண்ண பார்ப்பேன். என்னோடய எக்ஸ்பெக்ட் செயின் வாங்கலாம் தான். அது என்ன அம்மா நான் கோல்டு போட்டு அவ்வளோக்கா பார்த்ததில்ல. ரெண்டு நாளைக்கும் அப்படி கஷ்டம். இனிமேலாம் நம்ம மேலே மேலே படிப்படியாக முன்னேறுவோம் கண்டிப்பாக. கட் பண்ணிடுவோம். லாஸ்ட் பர்த்டேக்கு இங்கே நான் இல்லை. இந்த வாட்டி நான் இருப்பேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவும் இல்லை. ஏன்னா நான் வர்றது ஏப்ரல் 17 டு மே 17 அப்படி தான் பிளான் போட்டிருந்தேன். கார்டு வந்து நான் அம்மா பர்த்டே இந்த வாட்டி இருக்கணும்னு பிளான் ஆச்சு. ஆக்சுவலி நான் நிறைய பேசணும்னு எடுத்து வச்சேன். அம்மா கஷ்டப்பட்டதெல்லாம் எழுதி வச்சு தான் நான் பேசலான்னு இருந்தேன். பட் எனக்கு பேச வரல. ஏன்னா அம்மா வீடியோ சொல்கிறப்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, பேச வரல. ஏன்னா அந்த அளவுக்கு அம்மா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. செங்கல் தூக்கு வேலைலாம் போயிட்டு அம்மா கால்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ புண்ணாக இருக்கும். 500 ரூபாய்க்கு வேலைக்கு போயிருக்காங்க, 300 ரூபாய்க்கு போயிருக்காங்க, 150 ரூபாய்க்காக போயிருக்காங்க. நான் ஒரு வாட்டி பத்திரிக்கை வைக்க சாதனா கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க போனேன். அப்போ வந்து ரிலேஷன் எல்லாமே பேசினது அதுதான். அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, நீ நல்லா நினைக்க நல்லா நினைக்க அவ்வளோ அவ்வளோ பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. அதெல்லாம் சொல்லும்போது ரொம்ப நமக்கு அப்போயோ திங்க் பண்ண, சரி நம்ம போயிட்டு சீக்கிரம் அம்மாவை உட்கார வைக்கணும், நல்லா நம்பி வரணும். இப்போ கொஞ்சம் வந்தாச்சு, அம்மா கொஞ்சம் ரெஸ்ட்டு தான் போயிட்டுருக்கு. இன்னும் அம்மா கொஞ்சம் நல்லா நம்பி கொண்டு வரணும்.
கட் பண்ணலாம்.
இந்த வாட்டி வெக்கேஷன் உண்மையாக எனக்கு பெஸ்ட்டு தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா தம்பிக்கு பேர் வச்சிட்டேன், அம்மா பர்த்டே, அப்பா பர்த்டே, திருவிழா. இன்னொரு 2 வீக்ஸில் நான் கிளம்பிடுவேன். இருந்தாலும் இந்த 30 டேஸ் மறக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நான் 1 இயர் அதர் கண்ட்ரிலேருந்து ஃபஸ்ட்டு வாட்டி வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகிட்டேன். ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒன்றே ஒரு பர்த்டே என்னன்னா அம்மாவுக்கு செயின் வாங்கி கொடுக்க முடியலன்னு. இருந்தாலும் கண்டிப்பாக அடுத்த வாட்டி நம்ம பண்ணுவோம். பர்த்டே தான் கண்டிப்பாக அடுத்த வாட்டி பண்ணுவேன். நான் இங்கே இல்லைனாலும் எப்படியாவது அம்மாவுக்கு நான் பர்த்டே சேர்ப்பேன். முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக பண்ணுவேன். இந்த சாரீ நான் எப்படி அம்மாவுக்கு டேரெக்டாக கொடுக்க மாட்டேன். இப்போ தான் அந்த ஐடியா வந்துச்சு. எப்படின்னா அப்பா ஃபோட்டோ பக்கத்தில் போய் வச்சிருவேன். வச்சுட்டு அம்மா போயிட்டு, அம்மா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அப்பா ஃபோட்டோட போன்னு சொல்லி அப்படி தான் நான் இது பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா அப்பா இருந்தாலும் வேறு லெவலில் கண்டிப்பாக அப்பா நல்லா, அப்பா இருந்தால் சொல்லவே வேணாம், எந்த கஷ்டமும் இல்லை, வேறு லெவலில் இருந்துருக்கலாம்.
அப்புறம் அம்மா எதுவும் நம்மள்ட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. அம்மாவுக்கு நான் இங்கே வந்ததே சந்தோஷம் தான். அது எனக்கு நல்லாவே தெரியும். அம்மா எதுவுமே கோல்டோ எதுவுமே அம்மா வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. இந்த சாரீ அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பெருசாக தான் இருக்கும். நான் கோல்டு வாங்கி கொடுத்தா எந்த ஹாப்பியோ அதே அளவு தான் சாரீ வாங்கி கொடுத்தாலும் இருக்கும். கண்டிப்பாக அம்மா பற்றி நல்லா தெரியும். இருந்தாலும் என்னோட ஆசை வந்து செயின் வாங்கி கொடுக்கணுன்றதான், அதை நான் கண்டிப்பாக செய்வேன். அப்புறம் விஷ் பண்ணவே இல்லை அம்மாவுக்கு. காலைல எந்திரிச்சோன்னே இங்கே அம்மா நான் தான் தூங்கணும். எந்திரிச்சோன்னே ஹாப்பி பர்த்டே அம்மான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் கண்டுக்காத மாதிரி விட்டேன். ஜஸ்ட் ரெண்டு சைடு வச்சுட்டு கையில் விஷ் பண்ணாமல் இருந்தேன். ஏன்னா வந்து அவங்க கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ண அப்போ எதுவும் பண்ண மாட்டாங்க. விஷ் பண்ணுறதை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அவங்க விஷ் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ண வச்சு டக்குன்னு நமக்கு ஒரு சாரீ கொடுத்தோன்னா கண்டிப்பாக அம்மா வந்து அழுதுருவாங்க. அம்மா கண்டிப்பாக அழுதுருவாங்க. அம்மா ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆயிடுவாங்க. அப்புறம் நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட்டில் அம்மாவுக்கு விஷ் பண்ணிடுங்க, பர்த்டே விஷ் பண்ணிடுங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் விஷ் பண்ணிடுங்க. நானும் விஷ் பண்ணுறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. எப்போதும் நீ ஹாப்பியாக இருக்கணும். எப்போதும் நான் இருப்பேன். எப்போதும் இது மாதிரி நான் சப்போர்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவலுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போவேன். நம்பிக்கை இருக்கு, போவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா காப்பு கட்டியிருக்காங்க, மாலை போட்டிருக்காங்க. அதனால் இந்த வாட்டி பெருசாக செலிப்ரேட் பண்ண முடியல. செலிப்ரேட் பண்ண முடியல மீன் ஹோட்டல் போகலான்னு இருந்தேன். ஹோட்டல் போக முடியல. பெரிய ஹோட்டல் போயிட்டு வெயிட்டாக சாப்பிடணும். சித்தப்பா கூட லாஸ்ட் டைம் பார்ட்டி வச்சுருந்தாங்க. மேபி வீடியோ போட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்பிக்யூ பெரிய ஹோட்டல் போயிட்டு அன்லிமிட்டெடு அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த ஹோட்டல் தான் போகலான்னு இருந்தோம் ஆக்சுவலி. பட் இப்போ வந்து போக முடியாது. 1 வீக்கில் திருவிழா முடிஞ்சிடும். முடிஞ்சோன்னா கண்டிப்பாக நாங்கள் ஹோட்டல் போவோம். அந்த ஹோட்டல் போயிட்டு அதையும் தனியாக நான் வீடியோ போடுறேன், போடுவோம். இப்போ வந்து கேக் வெட்ட போகிறோம். அப்புறம் அல்வாவும் வெட்ட போகிறோம். இப்போ நான் கீழே போக போகிறேன். நிறையா எதாவது சொல்லலை, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், திரும்பி நான் சொல்கிறேன். நிறையா பேச வேறு சித்தியும் சொல்லியிருந்தாங்க என்கிட்ட, இதெல்லாம் தம்பி சொல்லு தம்பி, ஷேர் பண்ணு தம்பி அப்படின்னாங்க. உண்மையாக சொன்னால் எனக்கு வார்த்தைகள் வரல. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகி எனக்கு செட் ஆகாது. அதனால் இன்னொரு நாள் நான் சொல்கிறேன். இன்னொரு நான் சொல்கிறேன், சித்தி கூட இருந்தால் கொஞ்சம் நான் சப்போர்ட்டாக பேசிடுவேன். அப்புறம் எனக்கு ஊருக்கு போயிட்டு நான் அதை நான் தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எப்படிலாம் பேசியிருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Thank you.
லைட்டா போடுங்க. ஏய் ஏட்டுமா.
ஹாப்பி பர்த்டேமா.
ஹாப்பி பர்த்டேமா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பர்த்டே அம்மா.
சொல்லு.
அம்மாவுக்கு ஒரே பதஷ்டமா இருக்காமா.
நிறைய சர்ப்ரைஸ் இது பண்ணவும் ஒன்றும் பார்த்து புரியல.
ம்.
இதான் சர்ப்ரைஸ். நீங்கள் வேறு சர்ப்ரைஸ் இல்லையா?
இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
பை போ பைய.
அல்வா.
அல்வா. ஏய் ஏய், அப்பா உடனே ஸ்டில்லு போயிடுச்சியா? சிரி பையே.
ஆ ஓகே.
ஏய்,
அடுத்து அடுத்து யாரு?
இரு, இதெல்லாம் கொடுத்துட்டு அம்மாக்கு அப்புறம் கொடுக்கலாம்.
ஏய் இருங்க இருங்க இருங்க. அப்பா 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 ஏதோ கொடுக்குது பாருமா. அப்பா ஏதோ கொடுக்குது.
ஏய் ஏய், அப்பாயிடா.
பையன் நாளைக்கு எனக்கு பர்த்டே பை. இந்த கேக் எடுங்க, டக்குனு வெட்டுவோம் வெட்டு.
இல்லைங்க, அங்கிட்டு என் ஃபோன் இருக்கு.
சர்ப்ரைஸ் கொடுத்துரு.
விசாகனை தூக்கிட்டு வராமா, நான் விட்டுட்டேனே. விசாகன் தூங்குறான். அம்மா பாரு, விசாகனை கிட்ட கையில அல்வா கொடுக்குது.
வாங்க.
அது பெருசாக இது பண்ணி
ஐயா.
ஏய்.
பிரியாணி வா. ஹாப்பி பர்த்டேமா.
வாங்கிட்டு வந்தேன் நானே.
ஏ
தம்பி.
சஞ்சய் வா, சரணம்.
போ போ, போ.
எப்படி சாரா?
ஹாப்பி பர்த்டே அம்மா.
ஐயா.
ஏன் கொடுக்கணும்?
அப்பா.
ஐயா.
ஆமாம், சரண் வந்து போன வருஷம் இல்லை, கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் மனசை தேத்திக்கிட்டேன். இன்னைக்கு வந்து இருக்காப்புல. பிரகாஷும் கதிரும் மிஸ் ஆயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்துக்குவோம். ம் ம்
அம்மா கிஃப்ட் வாங்கலாம் பார்த்தேன், ஆக்சுவலி வாங்க முடியல.
இந்த கலர் இல்லை. அதே.
நீ வந்ததே எனக்கு கிஃப்ட்டு தான் தம்பி.
அடுத்ததில் பார்ப்போம். சரி, இந்தா.
ம்
அத்தையா சஞ்சய்
சஞ்சய் போ.
சஞ்சய் வா.
நீ பூ சொல்லி கொடு.
சஞ்சய்
ஜஞ்சய் ஜஞ்சய்.
அத்ரா அரி பாதியே போடுமா, அது சாப்பிட முடியல.
பாதியா?
ம், வெட்டி கடைசியில் கையில் கொடுத்துரும்.
சஞ்சய் கொடுப்போம். ஏய்
அதுதான் தானே.
ஏய், ஏய் மேட்ச்சு.
சஞ்சய்க்கு அதுதான் கொடுக்கணும்.
கொடுக்கிறதே இருக்கான். கொடுப்பாங்கப்பா நான் பார்த்தா.
அம்மா கொஞ்சம் ஹைட் வச்சு கொடுக்கணும்.
இந்த பையன் ரொம்ப ஹைட்டான பையனா இருக்கான்.
மஞ்சள் கலர் மேட்சிங் மேட்சிங்.
பெரியம்மாவுக்கு அதே உட்கார உட்கார சாப்பிட வைங்க.
நான் துணியை கொடு, துணி கொடுத்து
நீ என்ன சர்ப்ரைஸு?
துணி ஒன்று.
வாங்கிக்கோ.
என்ன சர்ப்ரைஸ் இன்னும் சொல்லலானா எப்படி?
இந்த வர வர சஞ்சய், இப்ப சரண் கிட்ட நீ ஃபோன் வாங்கிக்கோ, நாங்க எல்லாரும் சேர்ந்து கொடுத்துக்கிறேன்.
என்ன கதை?
ம்.
எனக்கு சிறக்கு சர்ப்ரைஸா? அப்படியா?
இது வந்துட்டு ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து அம்மாவுக்காக நாங்க வாங்கி கொடுத்துருக்கிறது. ஆனா அம்மா செலெக்ஷன் தான்.
அம்மாக்கே தெரியாம அம்மா செலெக்ஷன்.
ஆமா,
எப்படா?
அப்படிங்கிற மாதிரி.
ஏய்
அம்மாவுக்கு ஆனா பிடிச்சிருக்கு. ஆனா அம்மாவுக்குன்னு சொல்லாமே நாங்க வந்துட்டு அம்மாவே வச்சு எடுத்தோம்.
ஆமா,
இதில் நவுரு.
என்னோட குடும்பம் நீங்க. நான் உங்கள்கிட்ட சொல்றதுனால எனக்கு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி கலர் வந்து கட்டணும்னு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 20 வருஷமா ஒரு ஆசை. ஆனால் நான் வந்து வீட்டில் யார்ட்டையும் நான் சொன்னது கிடையாது, சொல்ல. நானும் எடுக்கும் போதெல்லாம் ஒரு இது நினைப்பேன், ஏதாவது எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலை எடுக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே சேர்ந்து இதே எனக்கு பிடிச்ச கலரை எடுத்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த நிலைமைக்கு கஷ்ட நிலைமையில இருக்கலே தம்பி தங்கச்சிங்களாம் எல்லாம் வந்து உதவி பண்ணாங்க. பண்ணி நான் இந்த நிலைமையில நான் இருக்கேன். என்னைக்கும் யாரையும் எப்போதும் செஞ்ச நன்றியை நம்ம வந்து கடுகளவு கூட அவங்கள மறக்கக்கூடாது. அட்லீஸ்ட் நம்மளால செய்ய முடியலனாலும் அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறது நினப்பு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிள்ளைங்களும் எனக்கு 3 பொக்கிஷம், 3 பொக்கிஷமும் இது வரைக்கும் என்னோட மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுவும் செஞ்சது கிடையாது. அவங்க அப்பா சொன்னது மாதிரி அம்மா வந்து அதிகம் வேலை வாங்காதீங்க, அம்மாவுக்கு வந்து வெளி போக்கு மட்டும்தான் அவளுக்கு அதனால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இருந்து இன்ன வரைக்கும் பொம்பளை பிள்ளைங்க ரெண்டுமே வந்து எனக்கு எந்த வேலையுமே வந்து எனக்கு அதிகம் எனக்கு எதுவும் செய்ய விடாமல் என்னோட 3 பிள்ளைங்களுமே மனசு கோணாமல் தான் இது வரைக்கும் நடந்திருக்காங்க. அது என்னோட மிகப்பெரிய பொக்கிஷனு. அதே மாதிரி சரணும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இறக்கும்போது அவனுக்கு விவரமே தெரியலை. ஆனால் அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஷேர் பண்ணும்போது அதெல்லாம் நீ வந்து எதுவும் கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக நான் பெரிய வளர்ந்த ஆளாகும்போது நான் உனக்கு வந்து நிறையா நான் உனக்கு வந்து உதவி பண்ணுவேன், நம்ம குடும்பம் நம்ம கஷ்டப்பட போகிறோம், கஷ்டப்பட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதுவும் நினைக்காதம்மான்னு சொன்னான். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா படித்து 6 மாதம் தான் வீட்டில் இருந்தான். அதுக்கப்புறம் இங்கே வேலைக்கு போனான். இப்பயும் வந்து புள்ள வந்து இவ்வளோ தூரத்தில் போனாலும் பரவாயில்லம்மா போகிறேன்னு சொல்லிட்டு போனான். இன்றைக்கி சாதனா கல்யாணத்துக்கு வந்து அவங்க மாமா சித்தி இவங்கெல்லாம் எல்லாமே சேர்ந்து வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் ஒரு லட்சியத்துக்காக அவன் போனான். அப்போ ஒரே வார்த்தையில சொன்னான், இந்த ட்ரிப்பு வந்து சாதனாவுக்கு வந்து எல்லாம் சேர்ந்து வந்து செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, நான் இதே வந்து பிரியங்காவுக்கு வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொன்னான். அந்த ஒரு லட்சியத்துக்காக சரண் வந்து போயிருக்கான். உண்ட உன் உன் அப்படின்னு போயிருக்கான். அதனால் அது வந்து மிக எனக்கு ஒரு பொக்கிஷன் தான். உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்களே சொல்லுங்களேன், ஒரு அம்மாவுக்கு இதை விட வேற என்ன வேணும்? எனக்கு அப்படி வந்து அதுதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எனக்கு எல்லாமே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா உலகத்தில் வந்து மிக பொக்கிஷமே நம்ம பிள்ளைங்க. நம்ம பிள்ளைங்க வந்து நமக்கு இந்த மாதிரி சிலது செய்யும்போது நமக்கு வந்து இதை விட ஒரு சந்தோஷம் உலகத்தில் நமக்கு வந்து எதுவுமே கிடையாது.
சரி, கையில் வாங்கிக்கோ.
அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வனிதா வீட்டுக்காரும் நான் அவங்களையும் நான் மறக்கக்கூடாது. வனிதா வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நேரத்தில் நான் ஃபீல் பண்ணி சொல்லும்போது அவரை வீட்டுக்காரரை சொல்லும்போது, நீங்கள் அதெல்லாம் வந்து எதுவும் நினைக்காதீங்கக்கா, பிள்ளைங்களுக்கு நான் ஒரு பொறுப்பு, பிள்ளைங்க வளர்ந்து ஆளாகும்போது அதை எந்தெந்த இடத்துல எப்படி வைக்கணுங்கிறத நான் செய்வேன் அப்படின்னு சொன்னார்.
ப்ளவுஸ்
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதே மாதிரி சரணு வளர்ந்து பெருசானப்ப வேலைக்குன்னு சொல்லி அப்போ தான் உனக்கு ஒரு காசை பார்த்தா தான் உனக்கு அந்த வேலையோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லி செஞ்சார். அதே மாதிரி இப்போ இன்னைக்கு இவ்வளோ தூரத்தில் சரண் இருக்கான்னா அதுக்கு காரணம் வனிதா வீட்டுக்காரர் தான். நான் இதை வந்து சொல்கிறதுக்காக ஆசைப்பட்றேன், அதனால தான் நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதே மாதிரி நீங்கள் எனக்கு என்னோட குடும்பம், நான் இந்த இடத்துல இந்த நிலைமையில நிற்கிறேன்னா வனிதா எனக்கு ஆரம்பித்து கொடுத்தது. அதுக்கு காரணம் முழு காரணம் எல்லாமே எனக்கு இன்றைக்கி 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆயிருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான். உங்களுக்கு நான் ஒரு பணிவான வணக்கத்தையும் நன்றியும் சொல்கிறேன். எப்போதும் நான் என்றைக்கும் உங்களை வந்து நான் மறக்க மாட்டேன், என்னோட குடும்பம். அதனால தான் நான் எந்த கோயிலுக்கு போனாலும் என் குடும்பத்தில் வந்து நான் வேண்டுறது மாதிரியே தான் நீங்களும் என் குடும்பம், நான் அதனால் வந்து வேண்டிக்குவேன். எனக்கு அதனால் இது வந்து மிக பெரிய ஒரு விஷயம். எனக்கு இந்த புடவை வந்து எனக்கு 20 வருஷம் ஆகியும் என்னால் வந்து நான் அந்த புடவையை நினப்பேன், ஆனால் நான் என்னால் எடுக்க முடியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து கிடச்சிருக்கு.
அதே மாதிரி நான் வந்து அல்வாக்காக சொன்னேன் முட்டை சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனால் மலர் வந்து செஞ்சுருக்கீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னடா காலையிலேருந்து பாப்பா விஷ் பண்ணவே இல்லையே அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதே மாதிரி நீங்கள் பேசிட்டீங்க. நான் உங்கள்கிட்ட பேசுனது பிற்பாடு என்னவோ மனசுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஃபீலாகவே இருந்துச்சு. எல்லாமே கேட்டாங்க ஏன் கண்ணு கலங்கிட்டே இருக்கேன். நாங்கள் உன்னோட சூழ்நிலை எனக்கு நினைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆனிச்சு. அதனால் ரொம்ப நன்றி.
அம்மாவுக்கு வந்து இன்னொரு சர்ப்ரைஸ். மாமா நீ வீடியோ மாமா உங்களுக்கு
என்னம்மா எதுக்குன்னே ரெண்டு சர்ப்ரைஸ் வந்துருச்சு.
என்ன
வீடியோ எடுக்கணும்.
கடைசியில் விசாரணை முடிச்சிட்டான்.
எனக்கு சர்ப்ரைஸ் இல்லையா?
பட்டா
அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க சர்ப்ரைஸாக வந்துட்டு அம்மாவுக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்குங்க அப்படின்னு. அதில் தான் ஒரு பாதி வந்து அல்வா, இன்னொரு பாதி வந்து இதில் இருக்குது. இந்தாம்மா
அப்படியா?
என்ன அல்வாவா?
இதை ஓப்பன் பண்ணி பாருமா. ஆமாம், அம்மாவுக்கு அல்வா பண்ணுமா, நான் பிடிச்சிக்கிறேன். நான் கையில் எடுத்துக்கம்மா.
என்னம்மா எல்லாமே அடிப்பகுதியாகவே கொடுக்குறீங்க?
தெரியாம அவசரத்தில் அப்படி வச்சுட்டேன்.
என்னம்மா அது?
இது எல்லாமே அம்மாவுக்காக தான்.
ப்ளவுஸ் பீட்.
அம்மா ஆசைப்பட்டு, அம்மாவுக்கு வந்து ஆசைப்பட்டு என்ன வேணும் என்ன வேணும்னு அக்கா கேட்டுட்டே இருந்தாங்க. அம்மாட்ட இல்லாத பொருள் இல்லாத பொருள்னு. அம்மா வந்து எப்பவுமே என்னன்னா ஜாக்கெட் பீட் எடுப்பாங்க, 1 2 எடுத்துட்டு அப்போ அதை மட்டும் தைச்சு தைச்சு, ஏன்னா நான் தான் தைப்பேன்றதுனால அம்மா இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க மாற்றி மாற்றி போட்டிருப்பாங்க. இந்த தடவை வந்து நான் சொன்னேன், அக்கா இது மாதிரி வந்துட்டு அம்மா வந்து ப்ளவுஸ் பீட் நான் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அக்காட்ட சொல்லியிருந்தேன். நான் என் சார்பாட்டுக்கு 1 2லாம் எடுக்கக்கூடாது, 10 15 எடுத்து கொடுங்க அம்மாவுக்கு திருப்தி படின்னு சொன்னாங்க. ஆனால் அம்மா கிட்ட வந்து நான் வந்து எப்படி சொல்லி கொடுத்தேன்னா, இது மாதிரி அக்கா வந்துட்டு ஒரு 10 பேத்துக்கு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் சொல்லலை, ரஞ்சித் அம்மா தான் அந்த ஐடியா கொடுத்தாரு. 10 பேருக்கு வாங்கி தர சொன்னாங்களாம், அதனால 10 கலர் உனக்கு பிடிச்சதை சூஸ் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதனால இதுல இருக்க எல்லா பிளவுஸுமே அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கியாச்சு.
இதுவும் வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறையா வந்து நான் கொஞ்சம் மேட்சாக போடணும்னு நினைப்பேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ, ப்ரௌனு, இன்னொரு சகப்பு கலர் மட்டும் வச்சுக்குவேன். அது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது இருந்துச்சுன்னா ஒவ்வொரு சீலையும் அப்படி கட்டிக்குவேன் நான். ஏன்னா நான் அதிகம் நிறைய ஜாக்கெட் வச்சு நான் தைச்சதில்ல. அது என்ன நேரமோ தெரில, எனக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை. ஆனால் ஒவ்வொரு நேரம் ஃபீல் பண்ணுவேன், என்னடா நமக்கு இந்த மாதிரி ஒரு செட்டானது இல்லை, எப்போ பாரு தேடி தேடிக்கிட்டே ஒரு வெளுத்து போகணும் இந்த மாதிரி தான் இருக்குதேன்னு நினைப்பேன். ஆனால் இது வந்து மிக எனக்கு ஒரு பொக்கிஷம். ஏன்னா இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் எப்போதும் ஜாக்கெட்டுகளை பார்ப்பேன், ஒன்று ஒன்று எடுப்பேன், அப்புறம் அப்படியே மாறி போயிடும்.
மேலே வந்து சிஎன்டி போட்டுருக்கோம்.
ஆனால் இப்போ வந்து எல்லா ஜாக்கெட்டும் எனக்கேங்கிறப்ப இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதே மாதிரிதான் ஒரு தடவை பிளவுஸ் இல்லைன்னு சொல்லி மாமா வாங்கி கொடுத்தாங்க சிஎன்டி மாமா.
ஆமா,
சிஎன்டி
அதே போல
அதை நான் சொல்ல வரேன். அடுத்தாப்புல கண்டிப்பா அண்ணனையும் சொல்லுவேன். அதே மாதிரி தான் அண்ணனும் வந்து வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி ஜாக்கெட்டுக்கு வந்து அவரும் வீடியோ நான் பார்த்துட்டு இது மாதிரி சொன்னார். சொல்லிட்டு அப்புறம் உனக்கு என்ன வேணும்னு கேட்டப்ப இல்லை என்னை கடைக்கே கூப்பிட்டு போனார். கூட்டிகிட்டு போயிட்டு என்னை வந்து ஜாக்கெட் பிட்டு அவரே வந்து ஒரு உனக்கு எத்தனை ஜாக்கெட் பிட்டு வேணுமோ அத்தனையும் எடுத்துக்கன்னு சொல்லி அவரும் வந்து மீட்ரு போட்டு கிழிச்சு எடுத்து கொடுத்தல. ஆனால் உங்களுக்கும் வந்து
ஆனா இதுல வந்து தைச்சாச்சு அம்மாவுக்கு 3 ஜாக்கெட்டோ 4 ஜாக்கெட்டோ தைச்சாச்சு.
ஆனால் சிஎம்கே அண்ணா உங்களுக்கும் வந்து மிக மிக ரொம்ப நன்றி. ரொம்ப எனக்கு சந்தோஷம். எப்போ வந்து நீங்களும் என்னோட பொக்கிஷனை, எப்போதும் நான் உங்களையும் எந்த விஷயத்துக்காகவும் உங்களை வந்து நான் மறக்க முடியாது. ஓ, இது என்னம்மா?
அடுத்தது இந்த ஒரு சாரி, அது மலர் அக்கா தான்.
ஐயோ, இந்த வருஷம் நான் ரொம்ப லக்கியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கேன். என்னால் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அக்கா வந்து சொன்னாங்க அம்மாவுக்கு வந்துட்டு இருக்குதுலயே நான் சாரி எடுத்திருக்கோம்க்கான்னு சொன்னேன். இல்ல இல்ல என் சார்பாவும் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சொல்லும் போது அம்மாவுக்கு வந்துட்டு கிளிப்பச்சை கலர் தான் இல்ல அந்த மாதிரி எடுங்கன்னாங்க. ஆனா அந்த மாதிரி தேடி கிடைக்காம இந்த கிரீன் தான் கிடைச்சிச்சு. இதுவுமே அம்மாவுக்கு பிடிச்சிதான் அம்மா செலக்ட் பண்ணாங்க.
ஓ, இது எல்லாமே மலர் எடுத்து கொடுத்ததா?
ம்.
இப்போ கூட மலர் வந்து என்கிட்ட ஃபோனில் பேசும்போது, உனக்கு இந்த வருஷம் ஒன்றுமே பண்ண முடியலக்கா, கோச்சிக்காதீங்க, பண்ண முடியலக்கா, என்னால் செய்ய முடியலக்கா, சூழ்நிலை அப்படின்னாங்க. பரவாயில்லடா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ போன வருஷம் செஞ்சதே என்னால் வந்து இன்னும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது, எனக்கு வந்து விஷ் பண்ணதே எனக்கு ரொம்ப சந்தோஷம், காலையிலேருந்து நீ பண்ணலன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அப்போ கூட அவங்க வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
ஏன்னா இது அக்காட்ட வந்து நான் சொன்னேன், நீங்க சொல்லிடாதீங்கக்கா, நீங்க கால் பண்ணுங்க அப்படின்னு.
மலரு ரொம்ப ரொம்ப நன்றி.
கேக்கு வெட்ட போறேன் நினைச்சிட்டேன். இந்த கேக்கு வெட்ட போகும்போது சொன்னேன் அக்காட்ட. ஆனா சரண் வர்றதுக்கு லேட் ஆயிட்டதுனால அதை சொல்ல முடியல. அதனாலதான் வந்துட்டு அக்கா கட் பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு நான் சொல்றேன்.
மலரு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். என் அக்கா வந்து கண்டிப்பாக நான் இன்னொரு நாளைக்கு நான் கட்டிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்றேன். இன்றைக்கி நான் மஞ்சள் சீலைனால வேறு கலர் சீலை எதுவும் கட்ட முடியல.
விசாரணை அவனை பாக்குறத பாருமா.
தம்பி, இந்த வருஷம் நீ புதுக்குட்டியா இருக்கடி, அம்மாச்சிக்கு கேக் வெட்டும்போது நாக்குலெல்லாம்
கண்டிப்பாக கேட்க யாரு
ஐயோ, அவங்களுக்கு அமுச்சு அந்த அக்கா வாங்கி கொடுத்தவங்க.
வைக்கக்கூடாது சும்மா. ஆ
நீ கூட அம்மாச்சிக்கு. ஏய் போடா, இவன் ஒருத்தன்.
அப்படியா?
சேகர் வாடா, வா வா.
எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் மலரு.
ஏ அப்பா.
எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே வரல. அதுக்கப்புறம் அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் சொன்னது, எப்போதுமே நீ வந்து பிறந்த நாள் அப்போ ஒரு வகையில் நீ சந்தோஷமாக இருப்பேன்னு சொன்னார்.
இந்த சைடு போட்டு சொல்றா சரணே. ஏ இப்படி போடுறா
அப்போ அவர் இறக்குறதுக்கு முன்னுக்கே நான் வந்து அக்னி சட்டி எடுத்திருந்தேன். அப்போ எடுத்துகிட்டு வந்த பிற்பாடு வந்து
பார்த்து.
அவனோட கம்ஃபர்ட் அது.
பார்த்தீங்கன்னா கையெல்லாம் காட்டுன்னு சொன்னார். அப்போ நான் கையை காட்டினேன். வந்து எதுவுமே கொப்பளிக்கவே இல்லை, அப்படியே இருக்குது. பரவாயில்லையே, நல்லா இருக்குது, ஒன்றும் கொப்பளிக்கலாம் இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து நான் சொன்னேன், ஆமாங்க உனக்கு வந்து 20ஆம் தேதி பிறந்த நாள், எனக்கு 29ஆம் தேதின்னு சொல்லுவேன். அப்போ நான் அவருக்கு வந்து சர்ப்ரைஸாக இப்படி தான் வந்து அப்போல்லாம் ஒரு 200 ரூபா தான் சட்டை. நான் அவருக்கு தெரியாமல் எங்கள் அம்மா வீட்டில் வந்து காசு வாங்கிட்டு வந்து அவருக்கு சட்டை எடுத்து கொடுப்பேன். அதே மாதிரி அவர் வந்து எனக்கு ஒரு பிறந்த நாளைக்கு வந்து புடவை எடுத்து கொடுப்பாரு. இன்னும் அவரோட நினைவு புடவையெல்லாம் அப்படியே என்கிட்ட இருக்குது. அப்போ வந்து சொன்னார், நீ எப்போதுமே சந்தோஷமா இருப்ப பிறந்த நாளைக்கெல்லாம் அப்படின்னு சொன்னார். அப்போ ஏங்க அப்படின்னு கேட்டப்ப, இது மாதிரி வந்து நீ ஏன்னா நம்ம ஊரில் எப்போதுமே திருவிழா வந்து மாத கடைசியில தான் வைப்பாங்க, அதனால ஒன்று உன் கையில காப்பு இருக்கும், இல்லைன்னா நீ அக்னி செடி தான் தூக்கிட்டு வருவ அப்படின்னு சொன்னாரு.
ஆமா.
அதே மாதிரியே இன்னைக்கு வீட்டுக்காரர் சொன்னது மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கையில வந்து காப்பு இருக்கு. அதனால அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷம்.
மற்றவங்கள வேற யாரையும் நன்றி சொல்லலைன்னா
அம்மா தெரியும்
மற்றவங்க எல்லாமே எனக்கு விஷ் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலாம் கொழுந்தனார் பசங்க இவங்கெல்லாம் வந்து வீடியோ வைக்கும்போது அம்மாங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாவும் இருக்குது. ஒரு பிறந்த நாளில் வந்து என்னடா நமக்கு இவ்வளோ வயசாயிருச்சு, இப்போ இது ஒரு பெரிய விஷயமா பெருசாக நம்ம எப்படி நினைக்கிறதுன்னு ஒரு பக்கம் ஒரு ஃபீலாகவும் சரி அப்படியா அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு மாதிரி நினைக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு இதுலேயும் அவங்க வந்து அம்மா அம்மான்னு வச்சிருக்கிற பாட்டெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த பிறந்த நாள்லேயே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வச்சிருக்கிற ஸ்டேட்டஸில் வந்து இந்த மாதிரி அம்மான்னு வச்சு அந்த பாட்டு வைக்கிறப்ப தான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதில் என்னோட 3 பிள்ளைங்களும் என்னோட ஒரு பொக்கிஷம்.
நான் தான் சொன்னேன்.
தம்பி. அதே மாதிரி சரண் வந்து ஊர்ல இருந்து வந்தோன்னே ஊஞ்சல்ல ஆடுற மாதிரி அந்த ஸ்டேட்டஸ் எடுத்திருந்தான் அம்மா அதுக்காக. அது ரொம்ப எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீ உட்காருமா நான் ஆடுறேன்னு சொல்லிட்டு ஆடினான். இதை விட வேற எதுவும் ஒன்றும் இல்லை சொல்றதுக்கு. ஒரு தாய்க்கு வந்து 3 பிள்ளைங்களும் எனக்கு வந்து செஞ்ச மிக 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 ரொம்ப ஒரு பொக்கிஷம், ரொம்ப ஒரு சந்தோஷம் அது. அதான் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, இதுதான் என்னோட இதுன்னு ரொம்ப சந்தோஷம் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அக்கா? ஆமாக்கா அதுதான்க்கா, இதை விட சந்தோஷம் வேற ஒன்றும் இல்லைக்கா நமக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஏற்கனவே வந்து கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சரண் மாதிரி எனக்கு ஒரு பையன் வேணும் அப்படின்னு. சரணை வந்து அவ்வளோ புகழ்ந்துருக்காங்க.
ஆமாம், சரண் வந்து உண்மையிலே எனக்கு சரண் வந்து ரொம்ப ஒரு பொக்கிஷம் தான். ஏன்னா இது வரைக்கும் அதான் எந்த பிள்ளைங்களும் வந்து 3 பிள்ளைங்களுமே எனக்கு வந்து கஷ்டத்தை எதுவுமே எனக்கு கொடுக்கல. ரொம்ப ஆசைப்படுறத இப்போ வேணும்னாலும் இல்லை நான் அப்புறம் உன்னால் எப்போ முடியுமோ அப்போ வாங்கி கொடுன்னு சொல்லி தான் எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் தான் நான் இருக்கேன். அவங்க அப்பா இல்லாத இடத்துல ஏதாவது நான் வருத்தப்பட்டா கூட, அம்மா அதெல்லாம் ஒன்றும் நினைக்காதம்மா, அவருக்கு உடம்பு முடியல அதனால அவர் இது மாதிரி ஆயிட்டாரு, அதுக்காக தான் நீ உனக்கு நாங்களும் நான் எனக்கு நீங்களும் இருக்கீங்களம்மா, அதனால உனக்கு என்னம்மா கவலை, அதை பற்றி நீ எதுவுமே கவலைப்படாத அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால எனக்கு இதெல்லாம் வந்து வச்சிருக்கும் போது இதெல்லாம் இந்த சர்ப்ரைஸ்லாம் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை. மலர்மூர்த்தி உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளவும் எனக்கு வந்து பண்ணியிருக்க பார்த்தீங்களா? நீங்கள் செஞ்சது எல்லாமே எனக்கு வந்து இந்த வருஷம் வந்து நான் ஆசைப்பட்ட கலர் புடவை, என்கிட்ட இல்லாத கலர் புடவை, அதே மாதிரி ஜாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாக்கெட்டுக்கும் நான் அவ்வளோ ஒரு தான் நினைப்பேன். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு 10 பாக்கெட்டு 12 ஜாக்கெட் எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அதே மாதிரி அல்வா வந்து நான் முட்டை போட்டு சாப்பிடக்கூடாது எல்லாமே சாப்பிடுவான்னு நினைச்சேன். ஒரு சாம்பிளுக்காக ஒரு சிம்பிளாக சொன்னேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அல்வாவே கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் என்னன்னு தெரில. நான் கடவுளுக்கு அதே மாதிரி நன்றி சொல்லணும். எனக்கு இந்த வயசுல எனக்கு வந்து இந்த வருஷம் எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் உங்க எல்லாத்துக்காகவும் கடவுள்கிட்ட எப்போதும் எல்லா பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்குவேன்.
அப்பா கிஃப்ட் கொடுப்பாரு அந்த ட்ரெஸ்ஸு.
புடவை கொடுத்துருக்கிறாரு. அப்பா கொடுத்த புடவை இன்னும் 2 புடவை அப்படியே வச்சிருக்கிறேன். அவர் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்போ நான் வந்து கொஞ்சம் கலரா இருப்பேன். அதனால அவர் வந்து எனக்கு எடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்களா எல்லாம் சிரிக்கிறாங்க. எனக்கு வந்து உங்ககிட்ட என்னோட குடும்பம், அதனால எனக்கு சொல்றதுனால எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ஆ சரி கலரு.
அப்போ வந்து அவர் வந்து என்ன செய்வாருன்னா, ஒன்று எடுத்தா கருப்பு எடுப்பாரு, இல்லைன்னா என்ன கலர் புடவை எடுத்தாலும் சரி ஒரு ப்ரௌன் கலர் தான் எடுப்பாரு. அவருக்கு அதுதான் பிடிக்கும், இதுதான் கட்டணும்னு சொல்லுவாரு. அதனால அவர் எடுத்து கொடுத்த புடவையெல்லாம் இன்னும் வச்சிருக்கேன். நான் கூட ஒரு 200 ரூபாய்க்கு தான் சட்டை எடுத்து கொடுப்பேன். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எடுக்கிற புடவையெல்லாம் அப்பயே வந்து 450 ரூபா, 650 ரூபா, அது அப்போதைக்கு பெரிய காசு தான். அந்த மாதிரி தான் அவர் எடுத்து கொடுப்பாரு.
அப்போ இன்னைக்கு எடுத்து வச்சுக்க போய் பாரு.
ஆ?
அப்போ இன்னைக்கு எடுத்து வச்சுக்க போய் பாரு.
நானும் போய் பார்க்குறேன், வாங்க போலாம். எங்களுக்கு தெரியலையே அப்பா என்ன வாங்கி கொடுத்தாருன்னு.
கீழே பாருமா.
ஓ, அங்கதான் உணர்ந்து கும்பிடுது, அம்மா பார்க்கவே இல்லை பாரு.
கலர் சூப்பரா இருக்கு.
இது யார் அது?
கலரை பாக்குறாங்க.
கலர் செம்மையா இருக்கு. யார் எடுத்தது இது?
ஃபஸ்ட்டு
சரணு. எங்களுக்கே சொல்லவே இல்லம்மா, ஒண்ணுமே சொல்லாமே செய்யறான்.
கலர் நல்லா இருக்கு, அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கு.
ஏ அம்மா யதார்த்தமா சொன்ன மெரூன் கலரே வந்திருக்கு.
பரவாயில்ல, எனக்கு இந்த மாதிரி கலர்ல தான் எனக்கு இந்த மாதிரி கலர்ல தான் ரொம்ப பிடிக்கும் தம்பி.
அம்மா அப்பா ப்ரௌன் நினச்சேன் நான் யதார்த்தமாக இருந்து.
பரவாயில்ல, அப்பா இருந்த இடத்துல எனக்கு ஒன்று எந்த இடத்துல கொடுத்தா ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நான் சொன்னேன் நீ அழுதுருவேன்னு சொன்ன மாதிரி அழுதுட்டேன். விட விட அப்பா வாங்கிட்டு.
எங்க அம்மா இன்னைக்கு வந்து எல்லாரையுமே வந்து அழுக வச்சுட்டாங்க. எங்க அம்மா இன்னைக்கு ரொம்ப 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 எமோஷனல் ஆயிட்டாங்க.
ஆமா, என்னோட பொக்கிஷம் தான்
எங்களுக்கும் வந்து எங்களோட அம்மா வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பொக்கிஷன் தான் எங்க 3 பேத்துக்குமே. ஐயா, எங்க 3 பேர்த்தையும் நாங்கள் இவ்வளோ தூரம் இப்படிலாம் இருக்கோம்னா அதுக்கு வந்து எங்க அம்மா தான். அதனால நான் எங்க அம்மா தான் எங்க எல்லாருக்குமே பெரிய பொக்கிஷம். அதை விட எங்களுக்கு எல்லா ஸ்தானத்தையும் நிரப்புறது வந்து அடுத்து வந்து என்னோட தம்பி, எனக்காகவே பிறந்திருக்காங்க என் தம்பி. அடுத்த படம் பார்க்கலாம் வாங்க.
ஆ
அவ்வளோதான் முடிச்சாச்சா?
வச்சலாமா? ஓகே.
அவ்வளோதான் முடிச்சாச்சு.
ரஞ்சித், சரணே.
பையன் இல்ல பையன், அவ்வளோதான் முடிச்சாச்சு.
இல்ல, இல்ல, இல்ல.
அடுத்து வந்து நாங்கள் வந்து கோவிலுக்கு போகிறோம். பாருங்க, பாய் சொல்லு பையன். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ரொம்ப லென்த்தாக இருக்கு.
சரி, மாமா, மாமா, ஒரே
ஆ
அடுத்து
நிமிஷமா.
நான் முடிக்கலாம் பார்த்தா நீ முடிச்சிட்ட.
அம்மா முடிக்கல. அடுத்து அம்மா
ஆ?
அப்புறம் வந்து ரஞ்சித் கை கொடு. பிறந்தநாள் வாழ்த்து காலையிலே சொன்னா ரொம்ப சந்தோஷம் ரஞ்சித் வந்து. ஏன்னா நான் ஆரம்பத்துல கஷ்டப்பட்டதுலேருந்து ரஞ்சித் இங்க கூட இருந்ததுனால இந்த வீடு கட்டுறதுலேருந்து மற்றதெல்லாம் வந்து இருந்தான். அதே மாதிரி இன்னைக்கு பொண்ணை கட்டவும் அதே மாதிரி ஒரு எப்போதுமே இந்த ஒரு அன்பு குறையாம நீடிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். நன்றி ரஞ்சித்.
அம்மா வந்து என்ன பேச விட்டோம்னு வச்சுக்கோங்க, திருத்துட்டா ஃபர்ஸ்ட் செகண்ட் பார்ட்டுன்னு கிட்டத்தட்ட 15 பாட்டு போடணும் அம்மாவோட கதை இப்ப நடக்கிற வர போட்டா.
ஆமா, உங்ககிட்ட என்னவோ தெரியல, பேசணும் போல இருக்கு அவ்வளோ ஒரு ஆசையா இருக்கு.
அதனால உங்களுக்கு வேணா கமெண்ட் பண்ணுங்க, அம்மா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாட்டு போட சொல்லி சொல்றேன். அவ்வளவுதான், வீடியோ முடிஞ்சிச்சு. பாய்
பாய் பாய்.
பாய்.
வீடியோ.
அம்மா யதார்த்தமாக ப்ரௌன் சொன்னாங்க, நானும் யதார்த்தமாக எடுத்தேன், ப்ரௌன் வந்துச்சு. சரி, இது ஐடியா கொடுத்து பார்த்தீங்கன்னா சித்தி தான் கொடுத்தாங்க, வாங்கி பண்ணு தம்பி, சர்ப்ரைஸாக வீடியோ போடு அப்படின்னாங்க. Thank you சித்தி, எல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆச்சுங்க.
ஆமா, ரொம்ப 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 எனக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரியே ஹர்ஷிதாவும் அவந்திகாவும் பார்த்தீங்கன்னா காலையில ஃபோன் பேசிட்டாங்க. அதோட ஹர்ஷிதாவும் சொல்லிட்டாங்க. அவந்திகா வந்து பார்த்தீங்கன்னா பேமா பேமா ஃபோனை வச்சுக்கிட்டு அவங்க அம்மாவை போய் அடிக்க போறாங்க, நான் பேமாட்ட பேசிட்டே இருப்பேன் பேசிட்டே இருப்பேன்னு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொழுந்தனா மருமவ பேத்தி காலையிலே எடுத்தேன்னா பார்த்தீங்கன்னா மொதல் பவாவோட ஃபோன் தான், அதில் தான் நான் முடித்தேன். அதனால உங்க எல்லாத்துக்குமே என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அஞ்சம்மா அஞ்சம்மா
ரொம்ப சந்தோஷம். அது வந்து ப்ரோன் வந்து அதோட ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. புடவைங்களை வந்து பூனை புடவை தான் ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு கட்டும்போது மெலிசாக இருக்கணும்னு நினைப்பேன். ஆனால் இதே மாதிரி ஆனால் சரணோட அப்பா வந்து இப்படி தான் எடுப்பார். எனக்கு எந்த கலர் எடுத்தாலும் சரி, ஒன்று கருப்பு எடுப்பார். கருப்பு வந்து விசேஷத்துக்குலாம் கட்ட முடியாதுன்னு அதிகம் அவர் வந்து ப்ரோன் தான் எடுப்பார். நான் இன்னைக்கு தான்
நான்
கிட்டத்தட்ட சரண்
நினச்சேன்.
யதார்த்தமாக எடுத்தேன் ப்ரோ.
நான்
வந்ததுல இருந்து சத்தியமாவே எங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. சரண் வந்தது எங்களுக்கு சத்தியமா தெரியாது, அது பெரிய சர்ப்ரைஸ். அடுத்து செயின் வாங்கிட்டு வந்தா அதுவும் பெரிய சர்ப்ரைஸ். சத்தியமா இது எங்களுக்கு வாங்கி தருவான்னு எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட சொல்லவே இல்லை. அவனா வந்தா மாடிக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் வந்து ஒண்ணுமே சொல்லவே இல்லை. மேல இருந்து கூப்பிடும்போது வரேன் பிரியங்கான்னு மட்டும்தான் சொன்னா வேற. ஆனா இதை தெரியாம எங்களுக்கே தெரியாம வீட்டுக்குள்ளார கொண்டு வந்து ஒளிச்சு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறான். என் தம்பியும் வந்து அப்ப நிறைய சர்ப்ரைஸ் கொடுத்தான்.
அதுவும் அவங்க அப்பா கிட்ட இருந்து நான் கீழே விழுந்து கும்பிட்றேன், சாமி கும்பிட்றேன்.
அதை விட
ஆனால் அப்பா கூட எனக்கு தெரியவே இல்லை. பரவாயில்ல, அப்பா எடுத்து கொடுத்தது மாதிரியே அதே ஒரு ப்ரௌன் கலராக இருக்குது. நான் இன்னைக்கு கூட அதை நினச்சேன், ஒரு இது மாதிரி அப்பா அவர் வந்து நம்ம எப்போதுமே இது மாதிரி எடுத்து கொடுப்பாருன்னு நினச்சேன். ஆனால் அதே மாதிரியே இப்போ நீ செஞ்சுட்ட தம்பி, அப்பா இல்லாத இடத்துல நான் வந்து பூர்த்தி பண்ணுவேன்னு சொன்னேன். அதே மாதிரி எல்லா வகையிலையும் பூர்த்தி பண்ணிட்டீங்க. அதே மாதிரி வனிதாவும் அப்படிதான். நான் அவர்கிட்ட சொன்னது, நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க மாமா, பிள்ளைங்களோட வளர்றது என்னோட வேலை அப்படின்னு சொன்னாங்க முருகா என் நடுத்தம்பிலாம்.
எத்த பையன்
அதே மாதிரி இன்ன வரைக்கும் வனிதா ஒரு கடுகு கூட அவங்களோட இதுல இருந்து அவங்க சொன்ன வார்த்தையிலேருந்து என்றைக்குமே மாறல. நான் இந்த வீடியோ வந்து வனிதா தான், வனிதா வீட்டுக்காரர் தான். நான் என்றைக்கும் அதை மறக்க மாட்டேன். வனிதா ஜாக் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
கோயிலுக்கு கிளம்புறோம்.
பாய்.